தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு செப்டம்பர் மாதம் பத்தொன்பதாம் தேதி நிகழ்ந்த பெயர்ச்சி காரணமாக அடுத்து வரக்கூடிய இருபத்தாறு நாட்களுக்கு நல்ல பல அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைகின்றன என்று ஆராய்ச்சி செய்து பார்ப்போம் தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்குள் சுக்கிர பகவான் ஆட்சி பலம் பெற்று உச்சமும் பெற்று பயணிக்கிறார் தனுசுராசிக்காரர்களாகிய உங்களை பொறுத்தமட்டில் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்திற்கும் பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடியவர் சுக்கிர பகவான் சத்துருஸ்தானாதிபதியுமாகவும் லாபாதிபதியுமாகவும் இருக்கக்கூடிய சுக்கிரன் ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்குள்ளேயே ஆட்சிபலம் பெறுவது மட்டுமில்லாமல் உச்சமும் பெறுகிறார் இது உங்களுக்கு மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க அதிர்ஷ்ட யோகங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது சுக்கிரன் லாபஸ்தானத்திற்குள் பயணித்துக்கொண்டு தன்னுடைய சப்தம பார்வையால் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான புத்திஸ்தானம் பஞ்சம பூர்வ புண்ணியஸ்தானத்தை பலமாக பார்வையிடுகிறார் எனவே இந்த காலகட்டத்தில் மிகவும் பலமாக எதிர்காலத்தை தீர்மானிப்பதற்கான நல்ல பல அதிர்ஷ்டங்களை இனிதாக நிறைந்து பெற முடியும் சுக்கிர பகவானைப் பொறுத்த மட்டில் நவக்கிரகங்களிலேயே உங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய சுகபோகங்களை கொடுக்கக்கூடிய சுகாதிபதியாக இருக்கிறார் உங்களுக்கு நல்ல பல அதிர்ஷ்டங்களையும் முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் வாரி வழங்கக்கூடிய அருமையான மிகச்சிறந்த கிரகமாக சுக்கிரன் திகழ்கிறார் நீங்கள் ஆடம்பரமான வாழ்க்கை செல்வ செழிப்பு வசதி வாய்ப்புகள் என அனைத்தையும் நிறைந்து பெற வேண்டுமென்றால் அதற்கு சுக்கிர பகவானுடைய பங்களிப்பு மிகவும் முக்கியமான ஒன்றாக திகழ்கிறது இப்படிப்பட்ட பகவான் இந்த காலகட்டத்தில் தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்கு நல்ல பல அதிர்ஷ்டங்களையும் நன்மைகளையும் பலன்களையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய பலமான இடமான ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்குள் ஆட்சி பலம் பெற்று உச்சமும் பெற்று சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார் தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்கு சுக்கிரனைப் பொறுத்த மட்டில் இரண்டு நான்கு ஐந்து ஏழு ஒன்பது பதினொன்று போன்ற இடங்களில் சஞ்சரிக்கும் போது அமோகமான முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் வாரி வழங்குவார் இவ்வாறாக இருக்கக்கூடிய இடங்களில் ஒரு இடமான உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்குள் ஆட்சி பலம் பெற்று உச்சமும் பெறுவதால் பல்வேறு விதங்களான பிரம்மாண்டமான அதிரடியான முன்னேற்றங்களையும் நன்மைகளையும் அதிர்ஷ்டங்களையும் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு அள்ளி கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக இந்த சுக்கிரப்பெயர்ச்சி காலகட்டம் கருதப்படுகிறது எனவே உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் எப்படிப்பட்ட கடினமான பிரச்சினைகளை சந்தித்தாலும் இந்த காலகட்டத்தில் அவ்வாறான பிரச்சனைகளை எளிதில் கையாண்டு காரிய வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான யோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது என்பதை ஆட்சிபலமும் உச்சமும் பெறக்கூடிய சுக்கிரபகவான் துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் உறுதி செய்கிறார் உங்களுடைய வாழ்க்கையில் உங்களின் எதிர்காலத்தை தீர்மானிக்கக்கூடிய ஒரு சில நேரங்கள் கண்டிப்பாக வரும் அப்படிப்பட்ட நேரம்தான் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்குள் சுக்கிர பகவான் ஆட்சி பலம் பெற்று உச்சமும் பெறக்கூடிய காலகட்டமாகும் இந்த தருணத்தை சரியாக நீங்கள் பயன்படுத்திக் கொண்டால் எல்லாவிதமான பிரச்சனைகளையும் சிக்கல்களையும் உங்களுடைய வாழ்க்கையிலிருந்து நீக்கி நல்லபல நன்மைகளையும் அதிர்ஷ்டங்களையும் முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் இனிதாக நிறைந்து பெறுவதற்கான முதல்தர அதிர்ஷ்டயோகங்கள் தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கிடைக்கிறது என்பதை தான் சுக்கிரன் துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் உறுதி செய்கிறார் தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுடைய எதிர்கால வாழ்க்கையை தீர்மானிக்க கூடிய விதத்தில் இந்த காலகட்டத்தில் சுக்கிரன் ஆட்சி பலமும் உச்சமும் பெற்றிருக்கக்கூடிய சுக்கிரன் உங்களுக்கு நல்ல பல வாய்ப்புகளையும் யோகங்களையும் ஏற்படுத்திக் கொடுக்கிறார் நவகிரகங்களிலேயே அருமையான அற்புதமான சாதுரியமான மென்மையான கிரகமாக சுக்கிரன் கருதப்படுகிறார் இப்படிப்பட்ட சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்குள் ஆட்சி பலம் பெற்று உச்சமும் பெற்று பயணித்துக் கொண்டிருப்பதால் மிகச்சிறப்பான நன்மைகள் நிறைந்த அதிர்ஷ்டங்களையும் யோகங்களையும் இனிதாக நீங்கள் சந்திக்கக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான அதிர்ஷ்ட யோகங்களை நிறைந்து கொடுக்கிறார் இதை நீங்கள் சரியாக பயன்படுத்திக் கொண்டால் உங்களுடைய அடுத்தகட்ட உயர்நிலைக்கு செல்வதற்கான வாய்ப்புகள் நிறைந்து உண்டு இந்த பெயர்ச்சி காலகட்டத்தில் தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுடைய குடும்ப சூழ்நிலையை பொறுத்தமட்டில் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தை சுக்கிரன் பலப்படுத்தி தன்னுடைய சப்தம பார்வையால் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சம பூர்வ புண்ணியஸ்தானத்தையும் பலப்படுத்துவதால் உங்களுடைய தந்தை தந்தை வழி உறவு முறைகளில் ஏற்படக்கூடிய பல்வேறு விதங்களான சிரமங்கள் சிக்கல்கள் மனவருத்தங்கள் நீங்கி ஒற்றுமை பிறக்கக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக கருதப்படுகிறது உங்களுடைய தந்தை தந்தை வழிவந்த உறவுகளால் உங்களுக்கு அனுகூலங்களும் ஆதாயங்களும் நிறைந்து கிடைக்கும் உங்களுடைய தந்தையாரின் உடல் ஆரோக்கியம் அபிவிருத்தி அடையும் உங்களுடைய தந்தைக்கு அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கும் இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற கோர்ட்டு கேசு வம்பு போன்ற நீதிமன்ற வழக்குகள் பாகப்பிரிவினை பிரச்சினைகள் என அனைத்தும் சுமூகமான முறையில் தீர்வு காணப்பட்டு உங்களுக்கு லாபகரமாக அமையும் உங்களுடைய பூர்வீக சொத்துக்கள் மூலமாக உங்களுக்கு பணவரவுகள் லாபத்தின் மூலமாக அதிகரித்து சரளமான பணப்புழக்கங்கள் ஏற்படும் நீண்ட காலங்களாக நீங்கள் திட்டமிடக்கூடிய சுப நிகழ்வுகள் மிகவும் சிறப்பாக கைகூடுவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் இந்த சுக்கிரப்பயிற்சி காலகட்டத்தில் மிகவும் பலமாக கிடைக்கிறது உங்களுடைய வருமானங்களை அதிகரித்து கொள்ளக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான நன்மைகள் நிறைந்த வாய்ப்புகள் அதிர்ஷ்டங்கள் உங்களைத் தேடி வருவதற்கான அதிர்ஷ்டங்களை உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானத்திற்குள் ஆட்சி பலமும் உச்சமும் பெற்று இருக்கக்கூடிய சுக்கிரன் உங்களுக்கு ஏற்படுத்திக் கொடுக்கிறார் குடும்பத்தில் பல்வேறு விதங்களான சுப நிகழ்வுகள் எந்த தாமதங்களும் சிரமங்களும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் சிறப்பாக அமையும் குடும்ப வருமானம் அதிகரிக்கக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான நல்ல பல வாய்ப்புகளையும் யோகங்களையும் இனிதாக நிறைந்து சந்திப்பதற்கான அதிர்ஷ்ட யோகங்கள் பலமாக இந்த தருணத்தில் தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உருவாகியுள்ளது நீங்கள் திட்டமிட்டதை விட மிகப்பெரிய அளவில் நிதி சார்ந்த விஷயங்கள் மிகச்சிறப்பான முன்னேற்றங்களை சந்திக்கக்கூடிய விதத்தில் நல்ல வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கிறது தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தில் அமோகமான வளர்ச்சிகளை அள்ளி கொடுக்கக்கூடிய வகையில் சனிபகவான் ஆட்சி பலம் பெற்று வக்ரநிலையில் சுபபலத்துடன் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் சனி பகவானின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவானும் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்குள் ஆட்சி பலம் பெற்று உச்சமும் பெற்று பயணித்துக் கொண்டிருப்பதால் உத்தியோகத்தில் உங்களுக்கு நியாயமாக கிடைக்க வேண்டிய சலுகைகள் உங்களை தேடிவரும் உங்களுடைய உத்தியோகத்திற்கான அங்கீகாரம் உங்களுக்கு கிடைக்கும் உங்களுடன் பணிபுரியும் சக ஊழியர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள் உங்களுடைய மேலதிகாரிகளின் கெடுபிடிகள் மறைந்து மேலதிகாரிகளின் ஒத்துழைப்பும் ஆதரவும் உங்களுக்கு நிறைந்து கிடைக்கும் நிர்வாகத்தினர்களிடமிருந்து உங்களுக்கு பாராட்டுகளும் பதக்கங்களும் கிடைப்பதற்கான யோகங்கள் உண்டு உத்தியோகத்தில் உங்களுடைய பணிகளில் உங்களுடைய சிறுமுயற்சியிலேயே மிகப்பெரிய அளவிலான காரிய வெற்றிகளை பெற்று உங்களுக்கு பணிச்சுமை வெகுவாக குறையும் எனவே இந்த காலகட்டத்தில் உங்களுடைய உத்தியோகம் சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு மனமகிழ்ச்சி மனதிருப்தி மனநிறைவு கிடைப்பது மட்டுமில்லாமல் பதவி உயர்வுகள் ஊதிய உயர்வுகள் நிறைந்து கிடைக்கும் பொருளாதார ரீதியாக இதுவரையில் உங்களுக்கு கொடுக்கல் வாங்கலில் ஏற்பட்டு கொண்டிருந்த சிரமங்கள் விலகும் உங்களுடைய லாபங்களை அதிகரித்து கொள்ளக்கூடிய விதத்தில் சுக்கிரன் ராசிக்கு பதினொன்றாம் இடத்தில் ஆட்சி பலம் பெற்று உச்சமும் பெற்று சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய வியாபாரத்துறை தொழில்துறையில் லாபங்கள் பன்மடங்கு உயர்வதற்கான முதல்தர அதிர்ஷ்ட யோகங்கள் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக உண்டு பல்வேறு விதங்களான வியாபாரம் மற்றும் தொழில் சார்ந்த சிரமங்கள் சிக்கல்கள் பிரச்சனைகள் நீங்கி நல்ல சுமூகமான தீர்வுகள் கிடைப்பதற்கான யோகங்கள் உண்டு புதிதாக வியாபாரம் அல்லது தொழில் துவங்குதல் உள்ளிட்ட பல பணிகளை மிகச்சிறப்பாக திட்டமிட்டு செயல்படுத்துவதற்கான யோகங்கள் இனிதாக தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்கு நிறைந்து கிடைக்கிறது இந்த காலகட்டத்தில் நீங்கள் புதிய முதலீடுகளை உங்களுடைய தொழில் மற்றும் வியாபாரத்தில் தாராளமாக மேற்கொள்ளலாம் இதுவரையில் உங்களுக்கு நஷ்டத்தில் இயங்கிக் கொண்டிருந்த தொழில் கூட லாபகரமாக இந்த காலகட்டத்தில் மாறும் வியாபாரத்தில் விலை போகாமல் தேங்கிக் கிடந்த சரக்குகள் அனைத்தும் இந்த காலகட்டத்தில் நல்ல லாபகரமான விலைக்கு விற்பனையாகும் ஆக இந்த காலகட்டத்தில் உங்களுடைய வருமானங்கள் லாபத்தின் மூலமாக அதிகரித்து சரளமான பணப்புழக்கம் ஏற்பட்டு பொருளாதார நிலை உயரும் நீங்கள் எண்ணிய காரியங்கள் அனைத்துமே நீங்கள் எதிர்பார்த்தபடியே மிகச்சிறப்பாக நடந்தேறி காரிய வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் நிறைந்து கிடைக்கிறது கலைத்துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்குள் ஆட்சி பலம் பெற்று உச்சமும் பெற்று பயணித்து கொண்டிருப்பதால் கலைத்துறை ரீதியாக உங்களுடைய வருமானங்களை அதிகரித்து கொள்ளக்கூடிய விதத்தில் நல்ல பல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் அதிர்ஷ்டங்களையும் பலமாக வாரி வழங்குகிறார் இதுவரையில் இல்லாத அளவிற்கு புகழின் உச்சத்தை அடையக்கூடிய விதத்தில் உங்களுடைய திறமைகளுக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய மிகச்சிறந்த அதிர்ஷ்டயோகங்கள் மிகவும் பலமாக ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்குள் ஆட்சி பலமும் உச்சமும் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சுக்கிர பகவானின் அமைப்பு காரணமாக தனுசு ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இனிதாக நிறைந்து கிடைக்கக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக கருதப்படுகிறது மேலும் இந்த பெயர்ச்சி காலகட்டத்தில் தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுடைய அரசியல் சார்ந்த பணிகளை மிகவும் சிறப்பாக செய்து முடிப்பதற்கான அதிர்ஷ்ட யோகங்கள் நிறைந்த ஒரு காலகட்டமாக கருதப்படுகிறது தனுசுராசி தனுசுலக்னத்தைச் சேர்ந்த மாணவ மாணவியர் கல்வியில் நீங்கள் ஆச்சரியப்படக்கூடிய விதத்தில் சிறப்பான முன்னேற்றங்கள் இந்த காலகட்டத்தில் இனிதாக நிறைந்து கிடைக்கிறது தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த தருணத்தில் விவசாயம் சார்ந்த பணிகளில் உங்களுடைய கடின உழைப்பிற்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய விதத்தில் நல்ல வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் அதிர்ஷ்டங்களும் பொருளாதார ரீதியான முன்னேற்றங்களும் இனிதாக நிறைந்து கிடைக்கும் இந்த பெயர்ச்சி காலகட்டத்தில் தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்கு சுக்கிர பகவான் லாபஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருப்பதால் நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற எல்லாவிதமான காரியங்களும் மிகச்சிறப்பாக அமையும் உங்களுடைய குடும்பத்தில் இந்த காலகட்டத்தில் இரட்டிப்பு வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் பெறுவதற்கான மிகச்சிறப்பான அதிர்ஷ்டங்கள் இனிதாக நிறைந்து கிடைப்பதற்கான முதல்தர யோகங்கள் கிடைக்கிறது எனவே தனுசுராசிக்காரர்களாகிய நீங்கள் இந்த காலகட்டத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டால் உங்களுடைய வாழ்க்கையின் உச்சநிலைக்கு நீங்கள் செல்ல முடியும் இந்த காலகட்டத்தை மேலும் உங்களுக்கு மகிழ்ச்சிகரமாக சாதகமாக மாற்றிக்கொள்ள வேண்டுமென்றால் தனுசுராசிக்காரர்களாகிய நீங்கள் கண்டிப்பாக வாரத்தில் வெள்ளிக்கிழமை விரதமிருந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய அம்மன் ஆலயத்திற்கு சென்று இரண்டு நெய்தீப்ப விளக்கு போட்டு அம்மனை வழிபாடு செய்யுங்கள் இவ்வாறு வழிபடுவதன் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில் பல நல்ல அதிர்ஷ்டங்கள் உங்களை தேடிவரும் என்பதில் எந்தவிதமான சந்தேகமும் இல்லை